இந்த மெகா கூட்டணின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கல்ல, கூட்டணியிலிருந்து வெளியே போறதை தவிர்த்து உள்ள யார் இன்னும் வரப்போறா?
டிடிவி
அதை யார் இது வெளிப்படையா சொல்லிடலாமே, அது உங்களுக்கு தானே ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? வரேன் திரு.
உங்க நம்பர் கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க தம்பி. நாளைக்கு ஐயா எடப்பாடி பழனிசாமி பார்ப்பேன். உங்க நம்பர் கொடுத்து இனிமேல் உங்களையும் ஒரு கான்ஃபரன்ஸ் கால்ல வச்சுக்கிட்டே ரகசிய கூட்டணி பத்தி எல்லாம் பேச சொல்லலாம்.
எத்தனை தடவை என்கிட்ட பேசியிருக்கிறீங்க, என் நம்பர் என்னன்னு வேற கேட்குறீங்க, சொல்லுங்க.
இல்ல வேற நீங்க அவரு பேசுற அளவுக்கு தனியா பர்சனல் நம்பர் வச்சிருப்பீங்களா, அதை சொன்னங்க.
சரி, இந்த இந்த ரகசியங்களே வேண்டாம்.
இங்க பாருங்க, ஒண்ணு தெரிஞ்சு ஒண்ணு ஒண்ணு புரிஞ்சுக்க, நான் முடிச்சேன்.
இல்ல இல்ல மணிகண்டனுக்கு தெரிஞ்ச ரகசியம் இல்ல தனியா பேசுற எதுவுமே வேண்டாம்.
Let me finish
இப்ப நம்ம மக்கள் மத்தியில பேசுறோம், நீங்க உடச்சே சொல்லலாம், ஒன்னும் தப்பு இல்லையே, சொல்லுங்க.
let me finish.
ம்
அதாவது பொங்கலுக்கு அப்புறம் திமுக கூட்டணியில தீபாவளி பட்டாசு வெடிக்க போகுது. பொறுத்திருந்து பாருங்க. பொங்கல் வச்சு முடிச்ச உடனே ஜனவரிக்கு அப்புறம் திமுக கூட்டணியில தீபாவளி பட்டாசு வெடிக்கும்.
பொங்கலுக்கு அப்புறம் தீபாவளி வருமா சார்? தீபாவளி முடிஞ்ச உடனே தான் சார் பொங்கல் வரும். மணிகண்டன் ஐயா, பொங்கலுக்கு அப்புறம் தான், பொங்கலுக்கு முன்னாடி தாங்க ஐயா தீபாவளி வரும்.
இல்ல அவர் கவித்துவமா சொல்றாருங்க.
ஐயா விடயம் ஐயா, நீங்க விடயம்னு நல்ல தூய தமிழ்ல பேசுறோம். நான் சொன்னதை முழுவதுமா உள்வாங்கிக்கங்க.
ம் ம்
நான் பொங்கலுக்கு அப்புறம் தீபாவளி பட்டாசு திமுக கூட்டணியில வெடிக்க போகுதுன்னு நான் சொன்னேன், அதை புரிஞ்சுக்கங்க.
உள்வாங்கிட்டேன், நேற்று கூட கேட்டேன் அதை.
சரி, ஓகே,
அதனால டிடிவி தினகரனோட அனுசரணையா போறதுக்கு நான் ஒரு சமிச்சையை சொல்றேன். அவருக்கு எதிரான ஒரு வழக்கு அதிமுக தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு வந்து வாபஸ் பெறப்பட்டது. டிடிவி தினகரன் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்குது.
ரைட்,
பன்னீர்செல்வம் அந்த ஒருங்கிணைப்பாளர்னு போடுற அந்த இதை நீக்கிட்டு, இந்த அம்மா பொதுச் செயலாளர் போடுறதெல்லாம் நீக்கிட்டு முதல்ல மூணு நண்டும் ஒன்னா சேருங்க, அப்புறம் பழனிக்கு வாங்க, பாத யாத்திரை வாங்க, சேலத்துக்கு வாங்க, பழனிசாமி பாருங்க.
நன்றி பிரகாஷ்.
ஆமா கரெக்ட், நண்டுன்னுட்டார் அந்த இடத்துல. பெரிய நண்டு தான் இப்போ வந்து.
நன்றி நான் சொன்னாரு, எனக்கு சரியா விழல. இல்ல இல்ல அந்த மாதிரி வார்த்தைகளை
ஆமா ஆமா நண்டு.
ஒரே ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை, ஒரு தம்பி ஒரே ஒரு வார்த்தை சொல்லிடுறேன்.
தவிர்த்திடலாம். இல்ல இல்ல.
ஹாய் மலை தலை, எங்க தலை அண்ணாமலை, ஐ லவ் யூ. சரியான இதை புரிஞ்சுக்கிட்டீங்க. எடப்பாடி பழனிசாமி உயரம் புரிஞ்சுக்கிட்டீங்க, கூட சேர்த்துட்டீங்க. பழனிசாமியோடு சேர்ந்த அண்ணாமலைக்கு இனிமேல் ஏறுமுகம் தான்.